மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
இந்த மனுஷன் என்ன டக்கு புக்கு டக்கு புக்கு எந்திரிச்சு கிளம்புவாரு? இன்னும் ஒண்ணு பண்ணாம உட்காந்துக்கிட்டு இருக்காரே, என்னவா இருக்கும்? அப்பா நேரம் வேற ஆயிப்போச்சே. ஐயோ ஏங்க, இன்னைக்கு நேரம் ஆகி போனதால ஒண்ணும் பெருசா பொரியல் கிரியல் எதுவும் பண்ண முடியல. தயிர் சோறு கட்டிவிட்டு நல்லா கத்திரிக்காய் தக்காளியை போட்டு சுட்டு போட்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா புளி பேச வச்சிருக்கேன். நல்லா இருக்கும், சுருக்கட்டியேன்னு இருக்கும். எடுத்துட்டு கிளம்பியா, நேரம் ஆச்சு. யோ சொல்லிக்கிட்டு இருக்கலையா, பேசுறது காதுல விழுகுதா இல்லையா? நேரம் ஆகி போச்சு, வேலைக்கு கிளம்பியான்னு சொல்றேன்.
நான் வேலைக்கெல்லாம் போல.
வேலைக்கு போகலையா? ஏன் மேல இழுக்க முடியாட்டியே மாத்திரையில அவக்கிட்டேன்னு முழுகிவிட்டு ஓடுவேன். ஏன் வேலைக்கு போகல? வேலைக்கு போக முடியலையா? இல்லைக்கு வேலைக்கு இல்ல போக முடியாதா?
என்ன நீ என்ன புரிஞ்சு புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? புரிஞ்சு பேசுறியா புரியாம பேசுறியா ரோசா? சின்ன முதல்லயே அடிச்சாச்சு. எனக்கு சும்மா அப்புறம் அடிச்சு போட்டு மான மரியாதைலாம் இழந்துட்டு போயிட்டு நேருக்கு ரெண்டு வேலையெல்லாம் பார்க்க முடியாது ரோசா. என்னால போக முடியாது. அப்படித்தான்.
அப்ப அந்த ஆளு தானே நம்ம வீட்டு கிளவியை பிடிச்சி தள்ளி விட்டாங்க. அப்ப யாருமே பெத்த தாயை தள்ளி விட்டா பாத்துக்கிட்டு இருப்பாங்களா? பெத்த மையன் யாராவது பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா? அதுக்கு பதிலுக்கு பதில் நீ அடிச்சா எல்லாம் சரியா போச்சு. அதுவும் இல்லாம அந்த ஆளு எப்போதுமே ஒரு மோதிர ஆளு தானே. கம்பெனில இருக்கும்போது என்ன நல்ல சாசமா பேசுற ஆளா என்ன? எல்லாம் பெரிய முதலாளிக்காவது அவர்கிட்ட சொன்னா அவர் புரிஞ்சுக்கிறாரியா? அதெல்லாம் புரிஞ்சுக்கிறாரு. நீ கிளம்பு முதல்ல.
இங்க பாரு, திரும்ப திரும்ப உன்ட்ட சொல்லணும் எனக்கு அவசியம் இல்லை. போக முடியாதுன்னா முடியாது. பேசாம போறியா இல்லையா? எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீதான். கொஞ்சம் பொறுமை வேணும். பொண்ணுனா பொறுமை வேணும். எல்லாத்தையும் இழந்து இப்படி தெரியக்கூடாது. எல்லா பிரச்சனைக்கும் நீ காரணமா இருந்துக்கிட்டு இப்ப போ போ போன்னு என்னைய துரத்துனா என்ன அர்த்தம்?
யோ நான் என்ன பண்ணேன்? நான் என்ன சொல்ற? பழியத்துக்கு லவக்கடிக்கு ஏன் மேல போடுற? நான் என்ன பண்ணாங்க?
என்ன என்ன பண்ணியா? ஏய், என்ன உங்க அப்பா கேட்க மாட்டாரு? அவங்க அப்பா என்ன புரிஞ்சுக்கிறாங்கிற? மகளை கையை நீட்டி நீ அடிப்பேன், பெத்த தகப்ப புரிஞ்சுக்கிறாரோ? சும்மா வயக்காடை சுத்தி பார்க்க வந்த பிள்ளைய தேவையில்லாம கையை நீட்டி அடிச்சுப்புட்டு அப்பா அடிச்சா அவன் அண்ணங்கிற முறையில அவன் கேட்கதான் வருவேன். வீட்டுக்கு வாசப்படி வரைக்கும் வருவேன். ஏன் வீட்டுக்குள்ள கூட வந்து கேட்பேன். சும்மா போட்டுக்கிட்டு கேட்க வந்தவனே அடிச்சு போட்டோம். அப்புறம் எப்படி உங்க அப்பா கண்டுக்க மாட்டாரு கேட்க மாட்டாருன்னு எப்படி சொல்லுவே நீ?
தப்புதான், தப்புதான், இல்லை நான் ஏன் சொல்றேன்? தப்புன்னு தானே சொல்றேன். அவர்கிட்டயே மன்னிச்சு பிடுங்கன்னு மன்னிச்சு பிடுங்கன்னு எத்தனை மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லியா? அதுல அவங்க பக்கமும் நான் இருக்கிற மாதிரி பேசக்கூடாது. அவங்க பண்ண தப்பு தானே, அதுல கேட்க வரலாம், அண்ணங்கிற முறையில கேட்க வரலாம். அதனால அக்கிரமம் மீறி வந்து வீட்டுக்குலாம் வர முடியுமா? வரலாமா? அது தப்பு இல்லையா?
இங்க பாரு, பதிலுக்கு பதில் வெட்டி நியாயம் பேசாம பேசாம வாய் முடிக்கிட்டு போயிரு சொல்லிட்டேன்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு வேலைக்கு போக மாட்டாங்கடி.
யோ இங்க பாரியா, வீட வீட்டுல சும்மா முகர கட்டி மூஞ்சியை சுளிச்சுக்கிட்டு விட விடன்னு தெரிஞ்சாலும் எனக்கு அதெல்லாம் ஆகாது, பிடிக்காது சொல்லிவிட்டேன். அப்புறம் நானும் சரிதான் தப்பு பண்ணிட்டு பொறுமையா போனா ஓவரா பேசுனா அப்ப பிள்ளைகளுக்கு பாலுக்கு என்ன பண்றது, அரிசி முடை முடிய போது, காய்கறி ஒண்ணும் இல்ல, சம்பளம் போற நேரம் சம்பளம் வாங்காம ஒண்ணும் வாங்காம இன்னும் 5ஆம் தேதி 6ஆம் தேதி 7ஆம் தேதி ஆகி போச்சு. இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இதே சாக்கு வீட்டுல உட்காந்துடலாம், உட்காந்து தவளை இப்படி படுத்து தூங்கிடலாம், போறத போய்க்கலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப கட்டாயத்தினால தான் வேலைக்கு போனது. வேலைக்கு போக விருப்பம் இல்ல, விருப்பம் இல்லாம போனீங்களான்னு கேக்குறேன். அப்படி இருந்தா அப்ப நாளைக்கு சோத்துக்கு பிச்சை தான் எடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும். நீ எல்லாம் ஒரு ஆளு நினைச்சு உன கழுத்தை நீட்டி கட்டிக்கிட்டு வந்தல்ல, இந்த நாள் வரைக்கும் கஷ்ட நஷ்டம் வெளியில தெரியக்கூடாது, நாலு பேருக்கு தெரியக்கூடாதுன்னு கூட நாள் கரைச்சுக்கிட்டு நாலு பேர் குடிக்கணுங்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கல்ல. எனக்கு இன்னமும் வேணும், இதுக்கு மேலே வேணும். உன்னையெல்லாம் ஒரு ஆம்பளை நினைச்சிட்டு வந்து கட்டிட்ட பாவத்துக்கு எனக்கு அனுபவிக்கிறேன் அனுபவிக்கிறேன். இதுல வேற இந்த லட்சணத்துல வேற வேலைக்கு போக மாட்டாரா வேலைக்கு?
என்னடி சொன்ன?
ஐயா ஐயா, சண்டையை இழுத்துட்டாங்களே இழுத்துட்டாளே. அடியே என் வீட்டுக்காரி, அடே தம்பி, சண்டை போட்டுக்கிறாதே, எந்திரிக்க முடியலையே, அகல முடியலையே. அடியே பேச்சுக்கு பேசு பேசாதடி, கோவமா இருக்கிற அண்டியமே. அடியே அடிச்சு புட்டானோ, அழுவுறாளே அழுவுறாளே. அடே ஏன்டா தம்பி இந்த கோவம்? கோவப்படாத அப்பு, கோவப்படாத. ஏன் இந்த கோவம்? பொம்பளை பிள்ளைய கையை நீட்டி பொசுக்கு பொசுக்குன்னு அடிச்சு புடுற, அடிக்கலாமா அப்படி?
பண்றதெல்லாம் எல்லாரும் சேர்ந்து அவசரப்பட்டு பண்ணிவிட்டு அப்புறம் ஏன்டா பண்ற நோண்டா பண்றேன்னு என்னைய சொல்றது.
அடே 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 தம்பி தம்பி போயிட்டேனே. அடியே அடியே என் வீட்டுக்காரி, ஐ என்னடி பண்ற? அழுகிறியா? அழுகிறியாடி? இங்கிட்டு வாடி. ஐயோ ஐயோ, இந்த பயலுக்கு கோவம்னா இப்படியா வரும்? முனி மாதிரி பாசத்தை காமிச்சா பொண்டாட்டி மேல கொட்டி தீப்பேன். கோவம் வந்தாலும் அடிச்சு நொறுக்கி போறானே. இவள லேசு பட்டவளா லேசு பட்டவளா. ஆம்பளை அப்பப்ப கோவப்படுவானே, கோவமா இருக்கானே, கொஞ்சம் நிதானமா பேசுவான், பொறுமையா பேசுவான், ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சுக்கிறோம்னு இருக்காள. சும்மா பேசுவான் மத்த நேரத்துல எல்லாம். அவன் கோவமா இருக்கும் போதே ரொம்ப இழுக்கிற மாதிரி தூண்டி பேசுவான். சரி வேலைக்கு போகாம இன்னைக்கு இருந்தா இருந்துட்டு போனானே, மோசமா போச்சு. பேசி ஈஸியா ஐஸ் பண்ணி பேசிதான் அப்புறம் அனுப்பி இருக்கணும். பொறுமை இல்லையே, இந்த பொறுமை இல்லையே இவளுகிட்ட. எல்லாத்தையும் நம்ம பொறுத்து பொறுத்து இருப்பா, எல்லா ஒரே நாள்ல கொட்டி கவுத்து புருவா, தீர்த்து புருவா. வாய் வாய் தானே, வாய் தானே கெடுக்குது.
என்ன அப்பா இங்க உட்காந்து இருக்காரு? எதுவும் சொல்லுவாரோ? நம்ம கூட தான் பேச மாட்டாரு, நம்ம பாட்டுக்கு போவோம்.
டேய் நில்றா. சண்டியர் கண்ணு இந்த பக்கம் வேணா. பெரிய குடும்பத்தை தாங்குற சண்டியர். உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்னை தூக்கி வளர்த்தானே கூட பிறக்காட்டி அண்ணன்ங்கிற ஒரு பாசம் இருக்குதா அவனுக்கு? அவனுக்கு இருக்க பாசம் உனக்கு இருக்கடா? அவனை அப்ப அவன் கால் தூசிக்கு வருவியா நீ எல்லாம்? எப்படி சங்கடப்பட்ட தெரியுமா?
அது அப்ப அவங்க மேலேயும் தப்பு இல்லையாப்பா? அவங்க என்னதான் இருந்தாலும் அம்மா மேலையும் தங்கச்சி மேலையும் கை வச்சா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா?
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமா? கண்ணால பாத்தியா? நன்றி கெட்ட நாயே, நன்றி கெட்ட நாயே, உன்னையெல்லாம் என்ன சொல்றது? பெரிய சண்டியர் மாதிரி பேட்டு சூட்டும் போட்டுக்கிட்டு தெரிஞ்சுட்டா பேண்ட் சூட்டும் போட்டு பெரிய இவனா இருவியா நீ? இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு யார் காரணம்? நன்றி இருந்தா பிள்ளை நடந்துக்க மாட்டேன், நான் பேச மாட்டேன்டா. சே போட.
இங்க பாருங்கப்பா, தேவையில்லாம ஏதோ பேசாதீங்க. என்ன அப்படி நன்றி இல்லாம போயிட்டாங்க? அவங்க என்ன அப்படி பண்ணிட்டாங்க, நான் என்ன நன்றி இல்லாம போயிட்டேன்? சும்மா எதுவா இருந்தாலும் வாய் விடக்கூடாது.
அடி செருப்பால நாயே, அந்த பிள்ளை யாரு தெரியுமா? நம்ம வீட்டுக்கு முக்கியமா உனக்கு குலசாமி மாதிரி பெத்த ஆத்தா கூட பண்ணாதான் அந்த பிள்ளை பண்ணிருக்கா. சே உன்னை சொல்லி இப்படி இப்படி பாசம் காமிச்ச அந்த பிள்ளையவே தூக்கி போட்டுட்ட. அண்ணங்கிற மரியாதை இல்லாம அவனையே அடி அடிச்சு விட்ட. இன்னமா உன்னை என்னத்த சொல்லி நான் என்னத்த புரிஞ்சு? சை போட முதல்ல மூஞ்சிலே முடிக்காத போட. படிச்சுட்டு நல்ல வேலையில இருந்தா மட்டும் பெரிய ஆள் கிடையாது. யாரு எப்படி என்ன ஏது யாருக்கு மரியாதை கொடுக்கணும் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். தங்கராசு உனக்கு அண்ணனாவா இருந்தேன், அப்பனுக்கு அப்பனா இருந்தேன். அந்த பிள்ளை உனக்கு ஆத்தாவுக்கு ஆத்தாவா பார்த்து பார்த்து பண்ணிச்சு எல்லாம். போகல போய் ஆத்தாக்காரியும் தங்கச்சிக்காரியும் ஏதாவது கதை கட்டி விடுவாளுங்க. அவங்க அப்படி இவங்க இப்படி தூண்டி விடுவாளுங்க. போய் அதை கேட்டுப்புட்டு அவங்க பேச்சு மாறாம போய் நட போ. எக்கடு கட்டியே போய் தொலைடா. தான் புத்தி வேணும் இல்லாட்டி சொல் புத்தி வேணும், ரெண்டு தெரியாதவன் வாழ்க்கை எப்படி போற முதல்ல நீ.
என்னவர் இப்படி கோவப்பட்டு கத்திட்டு போறாரு? யாருக்கிட்ட என்ன பேசுறது என்ன வைக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியலையே. குயில புடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயில புடிச்சு காலை உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம், அது எப்படி ஆடுமையா, அது எப்படி பாடுமையா? என்ன இன்னும் அந்த பயலை வர சொன்னா இன்னும் வராம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த வேலு பைய? ஐயய்யய்ய, இதை சேர்ந்து முட்டையா கட்டி அங்கிட்டு குமிச்சு போட்டுருவோம்டா, ஒரு சொல்லிய வேலை முடியும்னு பார்த்தா வர மாட்டேங்கிறானே. ஒரு ஆளா கிடந்து இந்த ரெண்டுக்கு மேல தைக்க முடியல, மூட்ட முடியல. அந்த டக்கு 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 டக்குன்னு அவன் மூட்டி போட்டுருவாங்கிட்டு.
ஹலோ மாம்சு, பாட்டை பத்தியலா? என்ன மாம்சு சோளவா பாடிக்கிட்டு இருக்கிய? அக்கா இருந்தா ரெண்டு குத்தாட்டத்தை போட்டிருக்கலாம்ல. பஞ்சு மிட்டாய் சீலை கட்டி பட்டு ஒன்ன ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ள அப்படி போட்டு ஆடி இருந்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கண்ணு குளிர்ச்சியா இதமா நல்லா இருந்திருக்கும். இது என்ன சோள பாட்டு? காலை உடச்சு போட்டேன், கையை உடச்சு போட்டேன், தலையை திருவி போட்டோம்னு. மாம்சை அக்காங்க.
ஏன்ப்பா வாய்க்கு வந்ததை சும்மா நான் பாடிக்கிட்டு இருக்கேன், நீ வேற. உங்க அக்காவுக்கு என்ன வச்சிருக்க? கையில என்ன முடிச்சு கொண்டு வந்திருக்க அக்காவுக்கு? அவ எங்க இருப்பா? கிணத்தடியில இருப்பா, போய் பாரு போ. நெட்டு நெட்டு நில்லு பண்ணிருப்பேன். இந்த ரெண்டு சாக்க மூட்டைனா அந்த பக்கம் புடிச்சுக்கவே அப்படியே தச்சு மூட்டி விட்டு போறேன்.
அட போங்க மாம்சே, சும்மா நேரம் கட்ட நேரத்தில் அதை முடித்தா அதை தச்சுதான் அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, செட் ஆகாது. அந்த வேலை நமக்கு பிடிக்காது மாம்சே.
அட என்ன இந்த பிள்ளை?
அட போங்க மாம்சே, சும்மா அட இந்த பிள்ளை உட இந்த பிள்ளை.
என்ன வேற என்ன சொன்னா கேக்குமே இந்த பிள்ளை. நெட்டு என்ன இப்ப தலை ஓடுதுன்னு அக்கா அக்கான்னு.
இந்த கிணத்தடிய வேற பத்தியில 6 அடி உயரத்துக்கு கட்ட வச்சு போட்டு எட்டி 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 பார்த்துட்டு ஒரு குத்து மதிப்பாவே போட்டு இழுக்கிற மாதிரியா கட்டி வைப்பாங்க. என்னைக்கு குப்பரை கடிச்சு ஊட்டி குப்பரை கவுந்து விழுக போறேன்னா தெரியல.
என்ன இந்த பக்கி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன் வரியான்னு கேட்க போன போட்டா. எக்கா எக்கோ அக்கா ஏ வாக்கா ஏ வாக்கோ.
என்னவா வந்து வரவே இப்படி சாசு மாதிரி அலறாளே. காலையில வந்திருக்கா, ஏன் இப்படி இப்படி கத்துறவ? வா, ஏன் இப்படி வரும்போதே கத்தி விழுந்துட்டு ஓடிடுற? ஆறு ஆறு கிட்ட வரும்போதே போன பேசிக்கிட்டே என்ன என்ன என்னன்னு கத்திக்கிட்டு வர்ற, என்ன இப்படி கத்துறவ? ஓ மாசமா இருக்க பிள்ளை இப்படி பறக்க இறக்கலாம் கத்தி பேசலாமா? பேசப்படாதுமா, நிதானமா பொறுமையா தான் பேசணும். அடி அடியா, உங்க தெருவுல எல்லாம் இந்த காவேரி தண்ணி வருதா பைப்புல? என்ன இப்படி 10-15 நாளா போட்டு புட்டாங்களே, மாடுக்கு தண்ணி ஒன்னத்துக்கு இந்த கிணத்தடியில இழுத்து தொலைய முடியலடி, இழுத்து தொலைய முடியலப்போ. மாட்டு தொட்டிக்கு ஊத்துறது, ஆட்டு தலைக்கு தண்ணி ஊத்துறது, அதுல இல்லாம இந்த தோட்டத்தை வேற போட்டு தண்ணி தெளிச்சு விட வேண்டியதா இருக்குது. ஒரு நாள் மழை பெஞ்சா அந்த வேலை இல்லாம இருந்துச்சு, இப்ப அதையும் பத்தி எல்லாம் ஆகி போச்சு. மா தண்ணி என்னைக்கு தான் விடுவாங்களா? போன போட்டு கேட்கக்கூடாது, அதெல்லாம் கேட்க மாட்டா, சும்மா வெட்டித்தனமா யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இருப்பா.
எக்கோ நீ வேற நேரங்களா தெரியாம பைப்புல தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா. எக்கா வனரச அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன் வரியான்னு கேட்கறதுக்கு போன போட்டக்கா. போன எடுத்தா ஆனா முசு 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 முசுன்னு சத்தம் கேக்குது, ஆனா பேசவே மாட்டேங்கிறாக்கா. என்னன்னு வேற தெரியலையே.
அடி அந்த பிள்ளையில குட்டியே வயலும் தூங்குங்க, அதனால முழிச்சாலும் முழிச்சு போடுவான்னு சொல்லிட்டு மெதுவா மெதுவா பேசியிருப்பா. அது உனக்கு மூச்சு விடுற மாதிரி எதுவும் கேட்டிருந்திருக்கேன். இதெல்லாம் ஒரு பிரச்சனை, என்ன இப்படி பேசுவியா? நீ இப்படி கத்திக்கிட்டு எதுவும் ஓடியாருவியா? அலோ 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 அலோன்னு இப்படி மாசமா இருக்குல்ல கத்தலாமா? இல்ல உடைய உனக்கு சும்மா விளையாட கூட செய்வாடி அந்த குட்டி விளையாண்டுருப்பா.
ஐயோ அக்கா, அவளை பத்தி எனக்கு தெரியாதா? நானும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பு காட்டுற மாதிரி தான் பேசினக்கா. அப்பெல்லாம் ஏமாத்துறதா அவ கக்கப்பு கக்கப்புன்னு அந்த பக்கி சிரிச்சு போறோம். ஏ பக்கின்னு சொல்லி இப்படி சிரிச்சு போடுவாக்கா. மோசம் மோசம் அழுகுற சத்தம் கேட்டுச்சு. அப்புறம் அவளே போட கட் பண்ணிட்டாக்கா.
என்ன மடி சொல்ற? நெசத்துக்கு தான் சொல்றியா இல்ல எனக்கு ஏதோ விளையாடுறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
விளையாண்டுட்டாலும் விளையாண்டோம் விளையாண்டாலும் இந்த கிணத்துக்குள்ளே உன்னை பந்து மாதிரி தூக்கி லொபக்கட்டையும் தண்ணி விட்டு தூக்கி போட்டு தான் விளையாடணும். ஏக்கா நீ வேற ஏதோ பிரச்சனை தாக்கா. ஏக்கோ அதுவும் இல்லாம அந்த சுருளி முதலாளியா மகளாம் ஒரு குட்டி அரட்டை அவசரம் மாதிரி போட்டுக்கிட்டு திரிஞ்சிச்சுக்கா வந்துச்சுக்கா. இந்த புள்ள தேவையில்லாம அந்த வரவசா அடிச்சு போச்சு. அதுக்கு திருப்பி பதிலுக்கு சுருளியே அடிச்சு விட்டேன். ஆனாலும் எதுவும் பிரச்சனை பிரச்சனை அதனால வந்திருக்குமோ?
அடி என்ன மடி சொல்ற? என்ன சொல்ற? அந்த தம்பி அடிச்சு விட்டாங்களா வனரோசாவை?
முன்னாடியே சொல்லக்கூடாது. ஐயா ஐயா, அடிச்சிருந்தா இவளும் வாய கைய வச்சுக்கிட்டு சும்மால இருக்க மாட்டாளே, இழுத்து பொறுவாளே. அடி என்னன்னு இப்பதானே கொஞ்சம் நிம்மதியா அது அது பாட்டுல அது சாம இருக்குது. தேவையில்லாம புது பிரச்சனையா எதுவும்.
ஐயோ, இந்த சுருளி வேற கோவம் வந்துச்சுன்னா தலைகால் புரியாம எதையாவது பேசி தொலைவாப்புல, பண்ணி தொலைவாப்புல. இந்த பக்கியுங்கா இந்த எருமை கிடாயும் சும்மா இருக்காது, வாயை வச்சுக்கிட்டு பழசு கிளசெல்லாம் நோண்டி எதையாவது பேசி தொலையும். ஏக்கா நம்ம இங்கே பேசிக்கிட்டு சும்மா நின்றா எதுக்குக்கா? வாக்கா சீக்கிரம்.
ஐயையோ, எதையாவது இழுத்துறாளுங்க. மனசையே செத்த நிம்மதியா இருக்க விடுறாளுங்களா? ஏதாவது வம்பை தும்பை இழுத்துட்டு நம்ம நிம்மதியெல்லாம் கெடுத்து விடுறாளுங்க. இருமடி, இரு வாரேன்.